ஒரு ஊரின் எல்லையில் முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார் தனக்கு பசி ஏற்படும் போதெல்லாம் அழகியிருந்த அந்த ஊருக்கு சென்று உணவை தானமாக பெற்று தன் பசியை போக்கிக் கொள்வார் அப்படி உணவுக்காக செல்லும் ஒவ்வொரு முறையும் ஒரு குறிப்பிட்ட வீட்டை நன்றாக கவனித்தார் அந்த வீட்டில் மிகவும் ஏழ்மையான நிலையில் தாய் தந்தை உடல் ஊனத்துடன் ஒரு மகன் என்று மூன்று நபர்கள் கூடியிருந்தனர் அவர்களிடம் உணவு என்று முனிவர் கேட்கும் போதெல்லாம் அவர்களும் தங்களால் இயன்ற உணவை தானமாக தந்தார்கள் இதையெல்லாம் மனதில் நினைத்து பார்த்த முனிவர் இவர்கள் பெரிதாக பாவங்கள் எதுவும் செய்ததை போல் தெரியவில்லை இருப்பினும் ஏன் இப்படி ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கிறார்கள் என்று தினமும் அவர்களை சிந்திக்க தொடங்கினார் ஒரு கட்டத்திற்கு மேல் விடையை தெரிந்து கொள்ள இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார் அப்போது முனிவர் என்றும் தோன்றிய இறைவன் முனிவரே உன் மனதிற்குள் கேட்கின்ற கேள்விகள் எனக்கு புரிகிறது ஒருவன் செய்கின்ற தருமங்கள் பாவங்கள் மட்டுமே அவனுடைய வாழ்க்கை எண்ணங்களும் சில நேரங்களில் அவனுடைய வாழ்க்கையை முடிவு செய்கின்றன என்று இறைவன் கூற முனிவருக்கோ ஒன்றும் புரியவில்லை அதை உணர்ந்து வந்த இறைவன் முனிவரை அழைத்துக் கொண்டு அந்த ஏழையின் வீட்டிற்கு சென்றார் அங்கிருந்த மூவரையும் அழைத்து உள்ளது அதனால் என்னை பதினெட்டு வயதில் இளம் பெண்ணாக மாற்றும்படி தனக்கான வரத்தை கேட்டால் அப்படியே வயதான தோற்றம் மறைந்து அழகான எண்ணங்களும் மாறத் தொடங்கியது தனக்கு ஏற்ற இளம் வீரனை திருமணம் செய்து கொண்டு இளமையை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்று மனதில் ஆசையை வளர்த்துக் கொண்டார் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அவளது கணவன் இறைவனை இறைவா எனக்கு இப்போது என் மனைவியை மாற்றிவிட்டாய் இப்போது அவள் எண்ணங்கள் தவறாக மாறிவிட்டது என் குழந்தையை யார் கவனிப்பார்கள் அதனால் அவரின் கெட்ட எண்ணத்திற்கு தண்டனையாக அவளை நாயாக மாற்றிவிடும்படி தனக்கான வரத்தை கேட்டான் இறைவனும் இவனக்கான வரத்தை தரும் பொருட்டு அவனது மனைவியை நாயாக மாற்றினார் பிறகு அந்த சிறுவனை பார்த்த இறைவன் சிறுவன் இறைவா நான் உடல் ஊனமுற்றவன் என்னை கவனித்துக் கொள்ள என் தாயின் உதவி மிகவும் அவசியம் என் தாயை இப்படி நாயின் உருவத்தில் பார்க்க கஷ்டமாக இருக்கிறது என் தாயை பழைய நிலைக்கு திரும்பவும் இதுதான் நான் உங்களிடம் கேட்கும் வரம் என்று அந்த சிறுவன் கூற இறைவனும் அதே வரத்தை தந்து அவனது தாயை பழைய நிலைக்கு மாற்றினார் இப்போது அருகில் என்றிருந்த முனிவரை பார்த்த இறைவன் முனிவரே நீங்கள் கேட்டீர்கள் அல்லவா எந்த கெட்டதை செய்யாவிட்டாலும் ஏன் சிலர் மற்றும் வாழ்க்கையை அதே நிலையில் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு இப்போது விடை கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன் இவர்கள் மூவருக்கும் நான் மூன்று வரங்களை தந்தேன் இவர்கள் நினைத்திருந்தால் அந்த வரங்களை சரியாக பயன்படுத்தி அனுபவிக்க முடியாமல் இவளின் கெட்ட எண்ணமும் அவளின் கணவனின் பதிவாங்கும் எண்ணமும் தடுத்துவிட்டது இந்த குடும்பத்தின் தலைவர் என்ற முறையில் கொண்டு அதற்கு வரத்தை கேட்டு அமைத்துக் கொள்ளாமல் தன் மனைவியை பதிவாங்குவதாக நினைத்து தனக்கு கிடைத்த வரத்தையும் அவனும் உயிரணித்தான் மூன்றாவதாக அந்த சிறுவன் அவனை குறைக்கொள்வதில் எந்த நியாயமும் இல்லை ஏனெனில் அவனுக்கு அவன் தாயின் உதவி தேவையில்லை அதனால் திரும்பப் பெற்றாங்க இங்கு பலரும் இறைவை கோவத்தான்தான் தனக்கு கிடைக்கும் நன்மைகளை தங்களின் கெட்ட எண்ணங்களால் அதை தீமையாக மாற்றிக் கொள்கிறார்கள் ஒருவன் செய்கின்ற நல்ல செயல்கள் மட்டுமே ஒருவனை வாழ்க்கையை உயர்த்தி விடாது அவனின் எண்ணங்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும் அப்போதுதான் அவனின் வாழ்க்கையும் உயரும் என்று இறைவன் கூற முனிவர் கோவம் அனைத்தும் தெளிவாக புரிந்தது முனிவர் ஒருவர்வர் ஒவ்வொரு வீராக தானமாக பெற்றுக் கொண்டு வந்தார் முதல் வீட்டில் இருந்த பெண்மணி தன் மகளை அழைத்து அவள் கைகளால் தானியங்களை தானமாக கொடுத்தாள் இரண்டாவது வீட்டில் இருந்த பெண்மணியும் தன் மகளின் கைகளால் தானியங்களை தானமாக கொடுத்தால் இவர்களின் புண்ணியங்களை கணக்கில் வைத்துக் கொள் இறைவா என்றபடி முனிவர் அங்கிருந்து சென்றார் காலங்கள் கடந்தன இரண்டு பெண்மணிகளும் இறந்து மேலோகம் செல்ல முதல் வீட்டு பெண்மணியை சொர்க்கத்திற்கும் இரண்டாவது வீட்டு பெண்மணியை நரகத்திற்கும்